உங்களுக்கு பரம்பரை சொத்தும் இல்லை, பணக்கார அப்பாவும் இல்லை, தூக்கி விட ஆளும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். அண்ட் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆசை எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் அடைய நூறு சதவீதம் அதற்கான வழியை நான் இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் தியாகு. நமது சேனலை பின்தொடர பெல் ஐக்கானில் ஆலை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணிட்டு அவார்டுக்காக ஸ்டேஜில் ஏறி பேசுகிறப்ப தான் பட்ட கஷ்டத்தையும் அவமானங்களையும் பற்றி சொல்லுவாங்களே தவிர அதிலிருந்து எப்படி வந்தாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் நாம் அப்படி இல்லைல்ல. ஆனால் நான் சொல்ல போகிற இந்த ரெண்டு விஷயங்கள் தான் தோல்விகள் பற்றின உங்களுடைய கண்ணோட்டத்தையும் மாற்ற போகுது. அதில் number one, believe in yourself. வாழ்க்கையில் எனக்கு எதுவுமே நடக்காது, நான் செய்கிறது எல்லாமே தோல்வியில் தான் போய் முடியும்னு சொல்லி நம்புகிற நீங்கள் முதல்ல நம்ப வேண்டியது உங்களை தான். இது என்ன மேஜிக்கா? நம்பினா எல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? ஆமாம், இது மேஜிக் தான். உங்களுடைய எண்ணத்தில் நீங்கள் என்னவாகணும் அப்படிங்கிறத தெளிவாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தொடர்ந்து அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. கண்டிப்பாக அது உங்களை வந்து சேரும். இது ஒரு மேஜிக் தான். அண்ட் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களை நீங்கள் முழுமையாக நம்பினா மட்டும்தான் இது சாத்தியமாகும். உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்லட்டுமா? ஒரு கழுகு தன்னுடைய முட்டையை நிறைய காக்கா முட்டைகள் இருக்கக்கூடிய அந்த கூட்டில் முட்டையிட்டுட்டு போயிடுச்சு. நாட்கள் கடந்து போகுது. அந்த முட்டையிலிருந்து அந்த கழுகு குட்டியும் வெளியே வருது. காக்கா கூட்டத்துக்கு நடுவில் அந்த கழுகும் வளர ஆரம்பிக்குது. ஒரு நாள் காக்கா கூட்டத்துக்கு நடுவில் பறந்துக்கிட்டு இருந்த அந்த குட்டி கழுகு கேட்டுச்சான், நம்மளோட உயரத்தில் பறக்கிற அந்த பறவை யார், எப்படி அதெல்லாம் பறக்க முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அவங்கெல்லாம் கழுகு இனத்தை சார்ந்த பறவைங்க, அவங்களுடைய உயரத்துக்கெல்லாம் நம்மளால் பறக்க முடியாது, அதனால் உன் மனசில் பெருசாக ஆசையை வளர்த்துக்காத அப்படின்னு சொல்லிச்சான் அந்த காக்கா. அப்புறம் அந்த குட்டி கழுகும் சரின்னு சொல்லிட்டு அமைதியாக அந்த காக்கா கூட்டத்தோட பறக்க ஆரம்பிச்சுதான். <laughs> இப்போ பாவம் அந்த கழுகுக்கு தான் யாருன்னே தெரியல. இந்த கழுகு போல தான் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் யாருன்னே தெரியாமல் உங்களை பற்றின ரிவ்யூவை மற்றவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் உண்மைன்னு நாம் நம்புவோம். நம்மளுடைய ஆள் மனசுக்கு ஒரு பவர் இருக்குது. நாம் என்ன சொல்கிறோமோ அதுதான் நடக்கும். எங்க யோசிச்சு பாருங்கள், ஒவ்வொரு வாட்டியும் தோல்வி கிடைக்கும் பொழுதெல்லாம் நாம் ஜெயிச்சிருவோம்னு சொல்லி நினச்சிங்களா, இல்லை தோற்றுருவோம்னு சொல்லி நினச்சிங்களா? இனி எந்த ஒரு முயற்சியும் எடுக்கும்போது நான் வெற்றி தான் அடைவேன்னு சொல்லி உங்கள் ஆழ் மனசில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதை ஜெயிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. Number two, learn from failures. என்னதான் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ஜெயிச்சிருவேன்னு சொல்லி நினச்சாலும் தோல்வியை பார்க்காம உங்களால் ஜெயிக்கவே முடியாது. அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு முறையாவது தோற்று தான் ஆகணும். என்னப்பா இப்போ தான் உங்கள் ஆள் மனசு ஆளுடைய மனசு எல்லாம் சொன்னேன், இப்போ அப்படியே மாற்றி பேசுறியே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? உங்களுடைய ஆள் மனசுக்கு நல்லா தெரியும் இந்த தோல்வி நிரந்தரம் கிடையாது, வெற்றி தான் அதோடைய இலக்குன்னு சொல்லி அதை ஞாபகப்படுத்த தான் நான் இதை சொன்னேன். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு மொபைல் கேம் விளாட்றோம். அதோடைய முதல் லெவல் ஈஸியாக இருக்கும். ஆனால் போக போக அந்த மாதிரி ஈஸியாக இருக்கிறது இல்லையே. அந்த கேம்லேயும் ஏதோ செட்டிங்ஸ்லாம் மாற்றி வச்சு ஈஸியாக விளாட்ற மாதிரி நம்ம செட் பண்ணாலும் அந்த கேமில் எதுவும் சுவாரஸ்யம் இருக்காது இல்லையா? நிறைய தோக்கணும், நிறைய ஜெயிக்கணும். அப்போ தான் தோல்வியிலிருந்து பாடத்தை கற்றுக்கிட்டு தொடர்ந்து நம்மளால் ஜெயிக்க முடியும். ஐயோ அசிங்கமாக இருக்கே, அவமானமாக இருக்கே, தோத்துட்டோமே அப்படின்னு சொல்லி பதறாமல் நிதானமாக தோல்விக்கான காரணம் என்னன்னு சொல்லி யோசிங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த தோல்வியிலிருந்து என்ன கற்றுக்க முடியும்னு சொல்லி பாருங்கள். மாதா பிதா குரு தெய்வம் தெய்வமே குருக்கு அப்புறம் தான். உங்களுடைய அந்த குரு உங்களுடைய தோல்வியாக மட்டும்தான் இருக்கணும். ஸோ தோல்வியை விட சிறந்த ஆசான் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. தோல்வியை கண்டு என்னைக்கும் துவண்டு போவாதீங்க. And back to the eagle story. காக்கா கூட்டத்தோட வளர்ந்த அந்த கழுகு கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் மறுபடியும் காக்கா கூட்டத்தோட வானத்தில் பறக்க ஆரம்பிச்சுது. அதே நேரத்தில் வானத்தில் பயங்கர சத்தத்தோட இடியோட மழையும் பெய்ய ஆரம்பிச்சது. காக்கா கூட்டம் எல்லாம் பாதுகாப்பான இடத்துக்கு போக முடிவு பண்ணுச்சு. அந்த கழுகு மட்டும் தான் மனசுக்குள்ளே நான் மேலே பறக்கணும் நான் மேலே பறக்கணும்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தது. என்றைக்கும் இல்லாமல் அன்னைக்கு அப்போ பக்கத்தில் இருந்த காக்கா, என்ன உளர்ற, வாயை மூடு, நம்ம உடனே பாதுகாப்பான இடத்துக்கு போகணும்னு சொல்லிச்சான். ஆனால் அந்த கழுகு, இவன் சொல்கிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், என்னால் வானத்தில் பறக்க முடியும்னு நினச்சி சிறகு விரித்து வானத்தில் பறக்க ஆரம்பிச்சது. திடீர்னு மிகப்பெரிய இடி சத்தமும் வெளிச்சமும் வந்த உடனே அந்த கழுகு நில குலைஞ்சி ஒரு மரத்து மேலே போய் தொப்புன்னு விழுந்தது. அது பார்த்த அந்த காக்கா கூட்டம் எல்லாம் அந்த கழுகை பார்த்து சிரிச்சுது. ஆனால் அந்த கழுகு அந்த காக்கா கூட்டம் பேசின எதுவுமே காதில் வாங்காமல் என்னால் முடியும்னு நினச்சி மறுபடியும் பலமாக தன்னுடைய ரெக்கையை விரித்து அடித்து வானத்தில் பறக்க ஆரம்பிச்சது. ஏன்னா அது வளர்ந்தது வேணா காக்கா கூட்டத்தோட இருக்கலாம், அது உண்மையிலேயே ஒரு கழுகு. மழை பெய்யக்கூடிய அந்த மேகக்கூட்டங்கள்லாம் கிழிச்சுக்கிட்டு வானத்துக்கு மேலே உயர பறக்கும் பொழுது தான் தெரிய வருதான் அந்த கழுகுக்கு தான் ஒரு கழுகுன்னு. இது மாதிரி தான் நீங்களும் உங்களை நம்பாமல் உங்களை சுற்றி இருக்கவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நிஜம்னு நம்புறீங்க. உங்களுடைய தோல்விகள் எல்லாத்தையும் தகர்த்து எரிஞ்சிட்டு அந்த கழுகை போல் உயர உயர நீங்களும் பறக்கணும். அண்ட் வீடியோவோட முடிவில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வழியை நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய இலக்கு எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்காக நீங்கள் நூறு சதவீதம் உழைங்க. இரவு பகல்னு பார்க்காதீங்க. உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்து நூறு சதவீதம் உங்களுடைய இலக்குக்காக நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது கண்டிப்பாக அது உங்களை வந்தே சேரும். வெற்றி அடையாமல் நீங்கள் உங்களுடைய நூறு சதவீதம் கொடுத்து தான் நீங்கள் எப்போவுமே நினைக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.